RRB railway recruitment board. இதில் நிறைய ஜாப்புக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. 2024இல் இந்த ஜூலை 30லேருந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கு உண்டான வினா விடைகளை நான் போட்டுட்ருக்கேன். இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். அறிவிப்பும் இன்றைக்கி வந்துருச்சு. கண்டிப்பாக பாருங்கள், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வேலை கிடைக்குன்ற நம்பிக்கையோடு படிங்க. Okay, thank you.
இந்தியாவில் Railway Turai venakal. இந்தியாவில் பயணிகளுக்காக ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்ட ஆண்டு 1853. ஆசியாவில் முதல் முதலாக ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்ட நாடு இந்தியா. உலகில் உள்ள மிகப்பெரிய தொடர்வண்டி அமைப்புகளில் இந்தியாவின் இடம் 4. இந்திய ரயில்வே தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? டில்லி. இந்திய ரயில்வேயின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? டெல்லி. இந்தியாவின் முதல் பயணிகள் ரயில் போக்குவரத்து எந்த இரு இடங்களுக்கு இடையே தொடங்கப்பட்டது? மும்பை தானே. ஆசியா கண்டத்திலே மிகப்பெரிய ரயில்வே இணைப்பு போக்குவரத்தில் இந்தியாவின் இடம் 2. பீகார் மாநிலத்தில் ரூர்க்கி கட்டுமான பொருட்கள் கொண்டு செல்வதற்காக சரக்கு ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்ட ஆண்டு 1851. இந்தியாவில் முதலாவது புல்லட் ரயில் சேவை எந்த இரு இடங்களுக்கு இணைக்கிறது? மும்பை அகமத். ரயில்வே பட்ஜெட்டில் மத்திய பொது பட்ஜெட்டிலிருந்து பிரிக்கப்பட்டது எந்த ஆண்டில்? 1924. ரயில்வே பட்ஜெட்டை மத்திய பட்ஜெட்டிலிருந்து பிரிக்க பரிந்துரைத்த ஆணையம் எது? அக்வர்த் கமிட்டி. இந்திய ரயில்வே துறையில் தற்போது வரை 2018 எத்தனை மண்டலங்கள் உள்ளன? 17. இந்தியாவில் முதல் மோனோ ரயில் சேவை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? மும்பை. ரயில்வே மத்திய மண்டலத்தின் CR தலைமையிடம் மும்பை CST. Railway கிழக்கு மண்டலத்தில் ER தலைமையிடம் கொல்கத்தா. ரயில்வே வடக்கு மண்டலத்தில் NR தலைமையிடம் புதுடெல்லி. ரயில்வே வடகிழக்கு மண்டலத்தின் NER தலைமையிடம் காரக்பூர். ரயில்வே வடகிழக்கு எல்லை மண்டலத்தின் NEFR தலைமையிடம் கவுகாத்தி. ரயில்வே தெற்கு மண்டலத்தின் SR தலைமையிடம் சென்னை. ரயில்வே மத்திய மண்டலத்தின் SCR தலைமையிடம் செகந்திராபாத். ரயில்வே தென்கிழக்கு மண்டலத்தின் SCR தலைமையிடம் கொல்கத்தா கார்டன் ரீச். ரயில்வே மேற்கு மண்டலத்தின் WR தலைமையிடம் மும்பை சர்ச்கேட்.
கிழக்கு கடற்கரை ரயில்வே மண்டலத்தில் ECOR தலைமையிடம் புவனேஸ்வர். வட மத்திய ரயில்வே மண்டலத்தில் NCR தலைமையிடம் அலகாபாத். கிழக்கு மத்திய ரயில்வே மண்டலத்தில் ECR தலைமையிடம் ஹாஜ்பூர். வடமேற்கு ரயில்வே மண்டலத்தில் NWR தலைமையிடம் ஜெய்ப்பூர்.
எனக்கு கொஞ்சம் வேலையா இருக்கு, நீங்க போ. சரி வாடி போலாம். தாத்தா, நீங்க டிவி பார்க்க வரலையா? ஐ அங்கிள், நீங்க வரீங்களா டிவி பார்க்க?
தென் மேற்கு ரயில்வே மண்டலத்தில் SW தலைமையிடம் ஹூப்ளி. மேற்கு மத்திய ரயில்வே WC மண்டலத்தின் தலைமையிடம் ஜபல்பூர். தென்கிழக்கு ரயில்வே மண்டலத்தில் SCCR தலைமையிடம் பிலாஸ்பூர். கொல்கத்தா மெட்ரோ ரயில் மண்டலத்தில் KMR தலைமையிடம் கொல்கத்தா. இந்திய ரயில்வே துறை எத்தனை கோட்டங்கள் உள்ளன? 68. பொறுத்துக. ரயில்வே மண்டலம் கோட்டங்கள். வடக்கு ரயில்வே டில்லி, வடகிழக்கு ரயில்வே இஸ்ஸாத் நகர், வடகிழக்கு எல்லைப்புற ரயில்வே அலிப்பூர்துவார், கிழக்கு ரயில்வே ஹவுரா. பொறுத்துக. ரயில்வே மண்டலம் கோட்டங்கள். தென்கிழக்கு ரயில்வே ஆக்ரா, தென் மத்திய ரயில்வே தென்கிழக்கு ரயில்வே ஆக்ரா, தென் மத்திய ரயில்வே செகந்திராபாத், தென்னக ரயில்வே சென்னை, மத்திய ரயில்வே மும்பை. மத்திய ரயில்வே உண்மை, தென்னக ரயில்வே சென்னை, தென் மத்திய ரயில்வே செகந்திராபாத். ரயில்வே மண்டலம் கோட்டங்கள். மேற்கு ரயில்வே அகமதாபாத், தென்மேற்கு ரயில்வே ஹூப்ளி, வடமேற்கு ரயில்வே ஜெய்ப்பூர், மேற்கு மத்திய ரயில்வே ஜபல்பூர். பொறுத்துக. ரயில்வே மண்டலங்கள் கோட்டங்கள். வட மத்திய ரயில்வே அலகாபாத், தென்கிழக்கு மத்திய ரயில்வே பிலாஸ்பூர், கிழக்கு கடற்கரை ரயில்வே சம்பல்பூர், கிழக்கு மத்திய ரயில்வே தன்பாத்.
ஒரு பிரம்மச்சாரியை பார்த்து பொம்பளை நீ என்ன பண்ண?
அம்பாலா கோட்டம் எந்த ரயில்வே மண்டலத்தைச் சேர்ந்தது? வடக்கு ரயில்வே. கீழ்கண்டவற்றில் வடகிழக்கு ரயில்வே மண்டலத்தைச் சார்ந்த கோட்டம் எது? மேற்கண்ட அனைத்தும். லக்னோ, வாரணாசி ஆகிய கோட்டங்கள் எந்த ரயில்வே மண்டலத்தைச் சேர்ந்தவை? வடகிழக்கு ரயில்வே. கீழ்கண்டவற்றில் வடகிழக்கு எல்லைப்புற ரயில்வே மண்டலத்தை சேர்த்த கோட்டங்கள் யாவை? கத்தியார், லம்திங், ராஞ்சியா, தின்சுகியா. அனைத்தும் சரி.
இனிமே ஒழுங்கா நடப்பியா? உன் மேல என்ன கம்ப்ளைண்ட் வரும்? பிரச்சனை வரும். இங்க வா. இதெல்லாம் ஒழுங்கா அடி. ஓகே சார். நீங்க வா. என்ன என்ன கூட்டம்?
தென்கிழக்கு ரயில்வே சக்ரதார்பூர், தென்மத்திய ரயில்வே ஹைதராபாத், தென்னக ரயில்வே மதுரை, மத்திய ரயில்வே நாக்பூர்.
மறுபடியும்
குண்டக்கல், குண்டூர் ஆகிய கோட்டங்கள் எந்த ரயில்வே மண்டலத்தைச் சேர்ந்தவை? தென் மத்திய ரயில்வே.
3 வருஷமா காட்டரையும் சட்டையும் அந்த
திருவனந்தபுரம் கோட்டம் எந்த ரயில்வே மண்டலத்தைச் சேர்ந்தது? தென்னக ரயில்வே.
உடன் வழங்குபவர்கள் தமிழ்நாடு பிரீமியர் லீக்.
காரக்பூர், ராஞ்சி ஆகிய கோட்டங்கள் எந்த ரயில்வே மண்டலத்தைச் சேர்ந்தவை? தென்கிழக்கு ரயில்வே. விஜயவாடா கோட்டம் எந்த ரயில்வே மண்டலத்தைச் சேர்ந்தது? தென் மத்திய ரயில்வே. ராஜ்கோட் கோட்டம் எந்த ரயில்வே கோட்டத்தைச் சேர்ந்தது?
பெரிய ஆக முடியுமா?
மேற்கு ரயில்வே. கீழ்கண்டவற்றில் தென்னக ரயில்வே சேர்ந்த கோட்டம் மேற்கண்ட அனைத்தும். நந்தேட் கோட்டம் எந்த ரயில் மண்டலத்தைச் சேர்ந்தது? தென் மத்திய ரயில்வே. பொறுத்துக ரயில்வே மண்டலம் கோட்டங்கள். மத்திய ரயில்வே புசாவல், தெற்கு ரயில்வே வதோதரா, தென்மேற்கு ரயில்வே பெங்களூரு, வடமேற்கு ரயில்வே ஆஜ்மேர். பொறுத்துக ரயில்வே மண்டலம் கோட்டங்கள். கிழக்கு மத்திய ரயில்வே தனபூர், கிழக்கு கடற்கரை ரயில்வே விசாகப்பட்டினம், தென்கிழக்கு ரயில்வே ராய்ப்பூர், வடமத்திய ரயில்வே ஆக்ரா.
கேப்டன் ஈவினிங் ஷோ உடன் வழங்குபவர்கள் போத்தீஸ் பட்டம் ஹால் அசத்தலாடி ஆஃபர் இணைந்து வழங்குபவர்கள் ஸ்காட்ச் பிரைட் மற்றும் 123 நூடுல்ஸ்.
பாவ்நகர், ரட்லம் ஆகிய கோட்டங்கள் எந்த ரயில்வே மண்டலத்தைச் சேர்ந்தவை? மேற்கு ரயில்வே. நாக்பூர் கோட்டம் எந்த ரயில்வே மண்டலத்தைச் சேர்ந்தது? மத்திய ரயில்வே. மைசூர் கோட்டம் எந்த ரயில்வே மண்டலத்தைச் சேர்ந்தது? தென்மேற்கு ரயில்வே.
கீழ்கண்டவற்றில் மத்திய ரயில்வே மண்டலத்தைச் சேர்ந்த கோட்டம் எது? ஏ மற்றும் பி இரண்டும். கீழ்கண்டவற்றில் வடமேற்கு ரயில்வே மண்டலத்தைச் சேர்ந்த கோட்டம் எது? பிகானர். கீழ்கண்டவற்றில் மத்திய ரயில்வே மண்டலத்தைச் சேர்ந்த கோட்டம் எது? புனே. பொறுத்துக. ரயில்வே மண்டலம் கோட்டங்கள்: மத்திய ரயில்வே சோலாப்பூர், வடமேற்கு ரயில்வே ஜோத்பூர், மேற்கு மத்திய ரயில்வே ஜான்சி, வட மத்திய ரயில்வே
தினமும் எனக்கு நிறைய பிரச்சனைகள் வரும்.
மேற்கு மத்திய ரயில்வே போபால், வட மத்திய ரயில்வே ஜான்சி.
தினமும் என் நாள் ஆரம்பிக்கும் எனக்கு 100 எக்ஸ்ட்ரா வரும்.
பாவ்நகர், ரட்லம் ஆகிய கோட்டங்கள் எந்த ரயில்வே மண்டலத்தைச் சேர்ந்தவை? மேற்கு ரயில்வே. நாக்பூர் கோட்டம் எந்த ரயில்வே மண்டலத்தைச் சேர்ந்தது? மத்திய ரயில்வே. மைசூர் கோட்டம் எந்த ரயில்வே மண்டலத்தைச் சேர்ந்தது? தென்மேற்கு ரயில்வே.
ஃபிளாக்ஸீட் புரோட்டீன்
கீழ்கண்டவற்றில் மத்திய ரயில்வே மண்டலத்தைச் சேர்ந்த கோட்டம் எது?
Strong and black shampoo கூந்தலுக்காக புரோட்டீன் தெரபி.
ராய்ப்பூர் கோட்டம் எந்த ரயில்வே மண்டலத்தைச் சேர்ந்தது? தென்கிழக்கு மத்திய ரயில்வே. குர்தா சாலை.
வேற ட்ரெஸ் கொடுக்கவா? அட, நீங்களும் புதுசா நினைச்சிட்டீங்களா?
குர்தா சாலை கோட்டம் எந்த ரயில்வே மண்டலத்தைச் சேர்ந்தது? கிழக்கு கடற்கரை ரயில்வே. முதல் சாராய் கோட்டம் எந்த ரயில்வே மண்டலத்தைச் சேர்ந்தது? கிழக்கு மத்திய ரயில்வே. சித்தரஞ்சன் லோகோ மோட்டிவ் தொழிற்சாலை CLW எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? மேற்கு வங்கம். டீசல் லோகோமோட்டிவ் தொழிற்சாலை DLW உத்தரப்பிரதேசத்தில் கீழ்கண்ட எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? வாரணாசி. மத்திய ரயில்வே மின் இணைப்பு நிறுவனம் கோர் உத்தரப்பிரதேசத்தில் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? அலகாபாத்.
Original style.
Diesel loco modernisation தொழிற்சாலை DMW பஞ்சாபில் எந்த மாவட்டத்தில் உள்ளது? பாட்டியாலா. இணைப்பு பெட்டிச்சாலை தொழிற்சாலை ICF எங்கு அமைந்துள்ளது? பெரம்பூர், தமிழ்நாடு. ரயில் பெட்டி தொழிற்சாலை RCF பஞ்சாபில் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? கபூர்தலா. ரயில் சக்கர தொழிற்சாலை RWF கர்நாடகாவில் எங்கு அமைந்துள்ளது? பெங்களூரு. உத்தரப்பிரதேசத்தில் ரயில் பெட்டி தொழிற்சாலை எங்கு அமைந்துள்ளது?
ஆமா, வராம இருக்கும்.
ரேபரேலி.
நீண்ட வரைக்கும் முடியும்
ரேபரேலி. பீகாரிலுள்ள பெலாவில் அமைந்துள்ள ரயிலின் தொழிற்கோட்டம் ரயில் சக்கர தொழிற்கோட்டம். ரயில் முன்பதிவு முறை முழுவதுமாக கணினிமயமாக்கப்பட்ட ஆண்டு?
நீங்க சீக்கிரம் எடுத்துக்கங்க. பசியில நீங்க ஒயிட் சிட்டி ஆயிடுறீங்க. Okay sir.
பசி வந்தா நீ நீயா இருக்க மாட்ட. குட் சொல்கிறது நட்ஸ், சாக்லேட் மற்றும் கேரமல். ஹங்க்ரி எடுங்க.
கணினி மயமாக்கப்பட்ட ஆண்டு 1995.
என்னாச்சு?
தினமும் ட்ரை பண்ணி நினைக்காரு, ஆனாலும் வந்தாதான் நான் அதுக்கப்புறம் எப்படி
95, 1995. செல்போனில் SMS மூலம் ரயில் முன்பதிவு செய்யும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 2013.
இது அழுக்கு, தூசி, மாசுகளிலிருந்து சருமத்தை பாதுகாக்க உதவுகிறது.
மின்னணு பயணச்சீட்டு திட்டம் மூலம் நிமிடத்தில் எத்தனை பயணச்சீட்டுகள் முன்பதிவு செய்ய முடியும்? 7200. இந்தியாவில் பூமிக்கடியில் செல்லும் மெட்ரோ ரயில் கொல்கத்தா மெட்ரோ.
குறைக்கும்
நம்ம மெட்ரோ கீழ்கண்ட எந்த ரயில் கார்ப்பரேஷன் மூலம் நிர்வகிக்கப்படுகிறது? Bengaluru metro rail corporation. கீழ்கண்டவற்றில் யுனெஸ்கோ சிறப்பு பெற்ற ரயில்? AGP இரண்டும்.
மருந்தும்
அரண்மனை ரயில்.
மூலிகை உள்ளே இருந்து ஸ்ட்ராங்காக உதவி செய்யும்.
அரண்மனை ரயில் place of wheels. Place of wheels. எந்த ரயில் எந்த மாநிலத்தில் இயக்கப்படுகிறது? ராஜஸ்தான். ராஜஸ்தான். டார்ஜிலிங் இமாலய கடல் மட்டத்திலிருந்து டார்ஜிலிங்
11 பேரா இருக்கும் டீமை ஒன்னா சேர்க்கும் மியூசிக் மேஜிக் தான்.
ரயில் கடல் மட்டத்திலிருந்து எத்தனை உயரத்தில் அமைந்துள்ளது?
உலக மார்க்கெட்ல நிர்ணயிக்கப்படுற தங்கத்தோட விலைய யாராலையும் குறைச்சு தர முடியாது.
7000. இந்தியாவில் பற்சக்கர
எல்லாமே பிக்சட் பிரைஸ். மார்க்கெட்லயே அதாங்க லோவஸ்ட் பிரைஸ்.
அமைப்பு கொண்ட ஒரே ரயில் நீலகிரி மலை ரயில். சம்ஜனதா விரைவு வண்டி இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே இயக்கப்பட்டு பின் 2001இல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது? பாகிஸ்தான். உலகில் மிக நீண்ட நடைபாதையை கொண்ட இந்திய ரயில் நிலையம் 1355 மீட்டர். கோரக்பூர் ரயில் நிலையம், உத்தரப்பிரதேசம். தமிழ்நாட்டில் கீழ்கண்ட எந்த ரயில் நிலையம் நீண்ட நடைபாதையை கொண்டுள்ளது? விருதுநகர். விருதுநகர். இந்தியாவிலேயே அதிக தூரம் 4.273 கிலோமீட்டர் செல்லும் ரயில் விவேக் எக்ஸ்பிரஸ். விவேக் எக்ஸ்பிரஸ் எந்த இடங்களுக்கு இடையே இயங்குகிறது? திப்ருகர், அசாம், கன்னியாகுமரி. உலகிலேயே அதிக தூரம் செல்லும் ரயில்களில் விவேக் எக்ஸ்பிரஸ் எந்த இடத்தில் உள்ளது? மூன்றாவது எட்டாவது இடம்.
எனக்காக
இந்தியாவிலேயே மிக வேகமான ரயில் கதிமான் எக்ஸ்பிரஸ். இந்தியாவிலே மிக நீளமான சுரங்கப்பாதையை கொண்ட ரயில் போக்குவரத்து காசிகுந்த் பனிஹால் ரயில். சகாப்தி எக்ஸ்பிரஸ் பெயரில் இயங்கும் இணை ரயில்களின் எண்ணிக்கை 23. ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ் பெயரில் இயங்கும் இணை ரயில்களின் எண்ணிக்கை 21. ராஜ்தானி எக்ஸ்பிரஸ் பெயரில் இயங்கும் இணை ரயில்களின் எண்ணிக்கை 22. துரோண்டோ எக்ஸ்பிரஸ் பெயரில் இயங்கும் இணை ரயில்கள் எண்ணிக்கை 26. கரீப்ரத் எக்ஸ்பிரஸ் பெயரில் இயங்கும் இணை ரயில்களின் எண்ணிக்கை 56. கீழ்கண்டவற்றில் ரயில் அமைச்சகத்தில் கீழ் இயங்கும் பொதுத்துறை நிறுவனம்? மேற்கண்ட அனைத்தும். ரயில்வே பட்ஜெட் பொது பட்ஜெட்டுடன் இணைக்கப்பட்டது எப்போது? 2017-18. ரயில்வே பட்ஜெட் பொது பட்ஜெட்டுடன் இணைக்கப்பட்டது 17-18 முதல். கொங்கன் ரயில்வே திட்டத்தால் பயனடையும் மாநிலங்கள் மகாராஷ்டிரா, கர்நாடகா, கோவா, கேரளா. டார்ஜிலிங் இமாலயன் ரயில் தடம் நிறுவப்பட்ட ஆண்டு 1881. நிறுவப்பட்ட ஆண்டு 1999. தமிழ்நாட்டில் செம்மொழி எக்ஸ்பிரஸ் இரு நகரங்களுக்கிடையே பயணிக்கிறது. கோயம்புத்தூர், மன்னார்குடி. தமிழ்நாட்டில் ரயில் பாதை போக்குவரத்து நீளம் 5890 கிலோமீட்டர். 5890 கிலோமீட்டர். தமிழ்நாட்டில் அமைந்துள்ள ரயில் நிலையங்களின் எண்ணிக்கை 536. இந்தியாவில் நீராவி ரயில் இயந்திரம் பயன்படுத்துவது நிறுத்தப்பட்ட ஆண்டு? நீராவி ரயில் இயந்திரங்கள் பயன்படுத்துவது நிறுத்தப்பட்ட ஆண்டு 1985.